வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் ஜங்ஷனுக்கு ரொம்ப அருகாமையில் லக்ஸூரியான தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஜங்ஷன்லேருந்து இரும்பாலை ரோடுங்க, steel plant road, godown bus ஸ்டாப்புக்கு ரொம்ப அருகாமையிலங்க இந்த லக்ஸூரியான டூப்ளெக்ஸ் house பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஃபோர் பிஹெச்கேங்க. ஃபோர் பிஹெச்கே லேண்ட் வந்து ஆயிரம் சதுரடிங்க. பில்டிங் வந்து ரெண்டாயிரம் சதுரடிங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. லேண்ட் அப்ரூவ்டுங்க, பில்டிங்கும் அப்ரூவ்டுங்க. நேரடி விற்பனைங்க. ஸ்டெப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. நேரடி விற்பனைங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா நல்ல பெ போர்ட்டிகோ, பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. போர் போட்டிருக்கிறாங்க. த்ரீ பேஸ் இபி கனெக்ஷன் இருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு bedroom, attach bathroom, kitchen, ஹாலுங்க. First ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமு, கிச்சனு, ஹாலுங்க. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமுங்க. இந்த ஃபோர் பிஹெச்கே டூப்ளெக்ஸ் house பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை தொண்ணூத்தஞ்சு லட்சங்க. இந்த வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் ஓனர் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. லீகல் செக் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.